Welcome to Sudar Karunaiprakasam channel. வாங்க, முட்டை குழம்பு, கறி குழம்பு, சிக்கன் குழம்பெல்லாம் எப்படி செய்வோமோ அந்த மாதிரி எளிமையாக ரொம்ப சிம்பிளாக எப்படி செய்யலாங்கிறத இன்றைக்கி நம்ம பார்க்குறோம். இந்த முட்டை குழம்பு ரொம்பவே சுவையாக இருக்கும். டக்குன்னு 10 நிமிஷத்தில் செஞ்சு முடிச்சிடலாம். முட்டை மட்டும் 4 இருந்தால் போதும். வேக போட்டுட்டு நம்ம சிம்பிளாக வெங்காயம் தக்காளி வச்சு செய்கிறது தான் இந்த முட்டை குழம்பு. ஆனால் நம்ம சேர்க்குற மசாலா இந்த டேஸ்ட்டு வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம வந்து சாப்பிடும்போது அது உங்களுக்கு தெரியும். கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிட்டு 1 டீஸ்பூன் மிளகாத்தூள், மஞ்சத்தூள் கொஞ்சமாக, உப்பு கொஞ்சமாக போட்டு இந்த ஃபஸ்ட்டு இந்த வேக வச்சு தோல் உரித்து வச்சுருக்க முட்டையை இதில் போட்டு ஒரு 2 பெரட்டு பெரட்டிக்கோங்க. இந்த மாதிரி வறுத்துட்டு முட்டை குழம்பு செய்கிறப்போ ரொம்பவே நல்லாயிருக்கும். அதில் கீரல் போட்டுக்கோங்க, தேவைன்னா கீரல் போட்டுக்கோங்க. நான் முட்டை வேக வைக்கும் போது அதில் நிறைய கிராக் விழுந்துருச்சு. நான் அரை வேக்காட்டில் தான் எடுத்தேன். ஏன்னா மறுபடியும் முட்டை குழம்புல வேறு போட்டு நம்ம கொதிக்க வைப்போம், அது ரொம்ப ரஃப்பாக ஆகிடும். அதனால் எப்போவுமே கொஞ்சம் சாஃப்டாக முட்டையை வேக வச்சு எடுத்துக்கிறது நல்லது. நிறைய அதில் கிராக் விழுந்ததுனால நான் வந்து போடெல்லாம் போடலை. இப்போ கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிட்டு சோம்பு சீரகம் வந்து ஒரு அரை டீஸ்பூன் போட்டு நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் வெங்காயம், ஒரு பெரிய வெங்காயம் பொடி பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. அது நல்லா நல்லா வதங்கினதுக்கப்புறமா கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். சிம்பிள் தான் இது. வந்து நம்ம சேர்க்குற அந்த சிக்கன் மசாலாலாம் போட்டு செய்கிறதுனால இது வந்து சிக்கன் குழம்பு மாதிரியே இருக்கும். உப்பு கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. ஏற்கனவே நம்ம முட்டையில் உப்பு போட்டு வறுத்துருக்கோம். கொஞ்சமாக அந்த மசாலாவுக்கு மட்டும் தேவையான உப்பு சேர்த்துட்டு கருவேப்பிலை சேர்த்துட்டு கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. ஏன்னா முட்டை வந்து பல பேருக்கு வாய்வுன்னு சாப்பிட மாட்டாங்க. பச்சை மிளகாய் 2 சேர்த்துக்கோங்க. கல்லுப்பு கொஞ்சமாக சேர்த்துருக்கேன். எல்லாம் சேர்த்து நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா தக்காளி, ஒரே ஒரு தக்காளியை பொடி பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. எல்லாம் மீடியம் சைஸ் உள்ள தக்காளி தான். நல்லா வதங்கி அந்த வெங்காயம் தக்காளியெல்லாம் நல்லா வதங்கி அதுலேருந்து நல்லா தொக்கு கன்சிஸ்டன்சிக்கு அது வரணும். அது வரைக்கும் நல்லா வதக்கிக்கோங்க. நம்ம சேனலில் ஏற்கனவே முட்டை குழம்பெல்லாம் பல வகை போட்டிருக்கேன். இப்போ வந்து மிளகுத்தூள் ஒரு அரை டீஸ்பூன் போட்டுக்கோங்க. மிளகாத்தூள் 1 டீஸ்பூன், மல்லித்தூள் 1 டீஸ்பூன், சிக்கன் மசாலா வீட்டில் அரைச்ச சிக்கன் மசாலா 1 டீஸ்பூன் சேர்த்துருக்கேன். எல்லாம் சேர்த்து நல்லா ஒரு பரட்டு பரட்டி விட்டுக்கோங்க. இப்போ தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கோங்க. சில பேர் இதில் புளியெல்லாம் ஊற்றுவாங்க, நான் அதெல்லாம் ஊற்றலை. இது நல்லா கொஞ்சம் கொதித்து இந்த பபுள்ஸ் வர்றதுக்கு அப்புறமா நம்ம தேங்காய் ஒரே ஒரு பத்த தேங்காவை அரைச்சி சேர்த்துருக்கேன். இதில் ஒரு கால் மூடியில் கொஞ்சமாக அரைச்சி சேர்த்துக்கோங்க. சேர்த்து அது நல்லா கொதிக்கணும். நல்லா கொதித்து வந்ததுக்கு அப்புறமா நாம் முட்டையை வேக வச்சு வறுத்து வச்சுருக்கிற அந்த முட்டையை அதில் சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி வறுத்துட்டு முட்டை குழம்பு செஞ்சு பாருங்கள், நல்லா ருசியாக இருக்கும். சாப்பிட்றப்ப அந்த உப்பு காரம்லாம் அந்த முட்டையில் ஏறி ரொம்பவே நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம சாதாரண சாப்பிட்ற முட்டை வந்து முட்டை குழம்பு வந்து அவிச்சு செய்யும்போது நம்ம அப்படியே அவிச்ச முட்டை மாதிரியே இருக்கும். இந்த மாதிரி வறுத்துட்டு செஞ்சு பாருங்கள் ஒன் டைமு, சூப்பராக இருக்கும். செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இது வந்து சிம்பிள் தான். நல்லா அந்த முட்டையை வந்து நல்லா கிளறி விட்டுட்டு நல்லா கொதிக்க விட்டுருங்க. ஒரு தடம் நல்லா கொதிக்க விட்டால் இந்த மாதிரி இருக்கும். இது நல்லா தோசை, இட்லிக்கு, சாதத்துக்கு, சைடிஷாக கூட தொட்டுட்டு சாப்பிட்லாம். ரொம்பவே நல்லாயிருக்கும். செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Sudar Karunaiprakasam சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.